ஜனாதிபதி தெரிவித்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. ஸ்ரீ தலதா வழிபாட்டிற்காக மேலதிக ரயில் சேவைகள். பட்டதாரிகளுக்கு அமைச்சர் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சியான அறிவிப்பு. மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை குறித்து எச்சரிக்கை. யாழில் நீரில் மூழ்கி உயிரிழந்த இளைஞர் உறவினர்கள் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல்.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது Yarl Devi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து 1.5 வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம 98 வீதமானோர் பார்வையிட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்க.
31,000 பட்டதாரிகளை பொதுச் சேவையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த நடவடிக்கைக்காக 10,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். அனுராதபுரம் நகர மேம்பாட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பட்டதாரிகளில் போட்டி பரீட்சைகள் மூலம் வேலை வாய்ப்புக்கு சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்றும் அத்தோடு இந்த ஆண்டு 2000 போலீஸ் அதிகாரிகளை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சேனா நாணயக்கார, அறிஞர்கள் மற்றும் வணிகர் குழுவும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் செய்யும் உரிமை மற்றும் கருத்து சுதந்திரம் என்பவற்றை நாம் மதிக்கின்றோம். இனவாதம் தலை தூக்க ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டம் தலவாக்கலையில் நேற்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றிய ஜனாதிபதி கூறியவை பின்வருமாறு: வடக்கு தெற்கு மலையகம் என வெவ்வேறாக கடந்த காலங்களில் மக்கள் பிரிந்தார்கள். நிலைமை காட்டப்பட்டது. ஆனால் கடந்த தேர்தலின் போது மக்கள் நிலைமையை மாற்றியமைத்தார்கள். அனைவரும் தேசிய மக்கள் சக்திக்கு பின்னால் திரண்டு வந்துள்ளார்கள். எனவே அனைத்து மக்களையும் சமனாக நடத்தக்கூடிய அரசாங்கம் ஒன்றே தேவை. அவ்வாறு ஒரு அரசாங்கமே தற்போது ஆட்சியில் உள்ளது. இந்நாட்டின் மீது இனவாதம் தலை தூக்க இடம் அளிக்க மாட்டோம். இனவாதத்தை தோற்கடிப்பதற்கு நாட்டில் தற்போது புதிய சட்டங்கள் போதவில்லை எனில் புதிய சட்டங்களை இயக்குவது இனவாத அரசியலை தோற்கடிப்போம். இந்நாட்டில் மீண்டும் இனவாதம் தலை தூக்க இடமளிக்க மாட்டோம். இனவாதத்தை தோற்கடிப்பதற்கு நாட்டில் தற்போதுள்ள சட்டங்கள் போதவில்லை எனில் புதிய சட்டங்களை இயக்கியாவது இனவாத அரசியலை தோற்கடிக்கப்படும்.
நமது நாட்டில் பொருளாதாரத்துக்கு மலையக மக்கள் பெரும் பங்களிப்பு வழங்குகின்றார்கள். தமது உயிரை கூட இந்நாட்டின் மண்ணுக்காக உரமாக்கியுள்ளார்கள். எனவே இலங்கை அவர்களின் நாடு அல்ல என எப்படி கூற முடியும்? நாட்டில் பிறந்து வளர்ந்து இறக்கின்றார்கள் எனில் அவர்கள் எங்கிருந்து வந்தவர் என தேடிக்கொண்டிருப்பதில் பயனில்லை. மலையக மக்கள் இங்கு வந்து 200 வருடங்கள் கடந்துவிட்டன. தற்போது அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என தேடுவதில் என்ன பயன் உள்ளது? எனவே மலையக மக்களுக்கு உரிமை இல்லை என கூறும் உரிமை கிடையாது. நாம் எல்லோரும் மனிதர்கள். அனைவரும் உரிமைகளை ஏற்கும் அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. எமது நாட்டில் மக்களுக்கிடையில் மீண்டும் போர் ஏற்படாத வகையில் நாடொன்று கட்டியெழுப்புவோம் என்று தெரிவித்துள்ளார். ஸ்ரீ தலதா மாளிகைக்கு வருகை தரும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதனால் மேலதிகமாக ரயில்களை இயக்க ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி 28ஆம் தேதி வரை இந்த மேலதிக ரயில் சேவைகள் இயக்க ரயில்வே திணைக்களம் தீர்மானித்துள்ளது. அதன்படி தினமும் இரவு 7:55 மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து கேண்டிக்கு ஒரு ரயில் சேவை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் இரவு 10:27 மணிக்கு ரம்புக்கணை ரயில் நிலையத்தை வந்தடையும். இரவு 10:40 மணிக்கு ரம்புக்கணையிலிருந்து புறப்படும் ரயில் நள்ளிரவு 12 மணிக்கு கேண்டி நிலையத்தை வந்தடையும். அதேபோல் கண்டியிலிருந்து கொழும்புக்கு தினமும் இரவு 8:30 மணிக்கு ஒரு ரயிலை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் இரவு 9:50 மணிக்கு ரம்புக்கணை ரயில் நிலையத்தை வந்தடையும். இரவு 10:35 மணிக்கு ரம்புக்கணையிலிருந்து கொழும்புக்கு புறப்படும் இந்த ரயில் நள்ளிரவு 12 மணிக்கு கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்தை வந்தடையும். யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் முள்ளியான் உப அஞ்சல் அலுவலகம் அமைந்துள்ள கட்டடத்தில் தேர்தல் தேசிய மக்கள் சக்தியின் சுவரொட்டிகளை ஒட்டியதால் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளார்கள். கடந்த காலங்களில் இடம்பெற்ற தேர்தல்களின் போது கட்டைக்காடு கிராமத்தின் ஒரு பொது மண்டபங்களில் தேர்தல் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டு தேர்தல் விதிமுறைகள் மீறப்பட்டன. இந்நிலையில் தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஜனாதிபதி யாழ் வருகையை முன்னிட்டு முள்ளியான் உப அஞ்சல் அலுவலகம் அமைந்துள்ள கிராம பொது மண்டபங்களில் ஜனாதிபதியின் சுவரொட்டிகளை ஒட்டி கட்டிடங்களை அலங்கோலமாக்கியுள்ளதாக அப்பகுதி மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளார்கள். தேர்தல் விதிமுறைகளை மீறி பொது இடங்களில் அனாவசியமாக சுவரொட்டிகளை காட்சிப்படுத்துபவர்களை கைது செய்யுமாறு போலீசார் அப்பகுதி சமூக ஆர்வலரை கேட்டுக் கொண்டுள்ளார்கள். கொடிகாமம் வேரணை பகுதியில் நீரில் மூழ்கியுழந்த சிலுசன் என்ற 23 வயதுடைய இளைஞர் குறித்து பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் அந்த இளைஞரின் பெற்றோர்களும் உறவினர்களும் வெளிப்படுத்தியுள்ளார்கள். அவர்கள் இது குறித்து கருத்து தெரிவிக்கையில்,
அவருக்கு ஏன் தாமரை பூ? அந்த குளத்திலே தாமரை பூ இல்லை.
அந்த குளத்தில் தாமரைப்பூ நீங்கள் ஒன்று காட்டிட்டா நாங்கள் இன்றையோட இந்த கேஸை விடுறோம்.
அவர் தாமரை பூவுக்கு போகல.
நேற்று போய் ஒரு 15 பேர் வட்டா பிடிச்சி போய் லோயர், நாங்கள், குர்னல், 10 பொலுசு இந்த கொடியாமத்து இவர் சதி செய்ய வந்த பொலுசை கூட்டி கொண்டு வந்து காட்டினவர். காட்டும் போது ஒரு 2 ஐயாவை அதுக்குள்ளே ரக்கினாங்கள். ரக்கி அந்த 2 ஐயா தாழாமல் வந்தவர்.
இந்த இடத்தில் ஐயாவைத்தான் 2 பேர் ரக்கி தாழாமல் வந்தவர். வந்த இடத்துல நாங்கள் குளறினாங்கள். என் பிள்ளைண்ட கலட்டி விட்ட பாட்டா ஒரு கரையில் கிடக்குது, வந்து போடுவோம் என்று வச்சது. சேட்டு இந்த கரையில் கிடக்கையா இந்த உப்பம் எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். என் பிள்ளைக்கு சதிதான் செய்தது, வேறு ஒன்றுமே செய்யலை. என் பிள்ளை அரப்பனை உயரம் பாருங்கோ, என் பிள்ளை தாழக்கூடிய சான்ஸ் இல்லை, எங்கள்கிட்ட பிள்ளை தாழக்கூடிய சான்ஸ் இல்லை. இவ்வளோ பேரும் கூட்டி கொண்டு போய் என் பிள்ளையே அதில் ஒரு 3 டின் இருக்குது. நாங்கள் நேற்று குருநாள் விளக்கம் எடுத்த போது இந்த பிள்ளை எதுவும் பாவிச்சிருக்கோண்டு பார்க்க அம்மா மதியம் சாப்பிட்ட சாப்பாடை விட தண்ணி ஊடி இந்த தண்ணி தான் அவருக்கு உடலுக்கு போயிருக்குதான்னு சொல்லி அவருக்கு உள்ளுக்கையும் தண்ணி போக இல்லை. அந்த பிள்ளைக்கு இதயத்தில் தண்ணி போகிற தன்மை குலாசியத்தில் தான் போய் தண்ணி அடைச்சிருக்குது. அடைச்சோன்னே பிள்ளைக்கு திமிரி இருக்குது. திமிரினா உடனே தான் இந்த பிள்ளை மூக்கால சீவன் போக மாட்டாமல் தான் தத்தளித்து போனது. இந்த கை மூட்டி ரெண்டில் பிடிச்சி அமர்த்தி இருக்குது, அது கண்டின காயம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ காரணம் சொல்லி என்ற பிள்ளை அதில் வேணுமென்றார் வாகனம் பிடிக்கிறோம், வாங்க பூ இருக்கோண்டு பாருங்கோ.
இவர் ஒரு காலை இழந்த மாற்றுத்திறனாளி நீச்சல் வீராங்கனை. இலங்கை தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரையிலான பாக் ஜலசந்தி கடலை 11 மணி 5 நிமிடத்தில் நீந்தி கடந்து சாதனை படைத்துள்ளார். இதுவரை 30க்கும் மேற்பட்டோர் பாக் ஜலசந்தியை தனியாக நீந்தி கடந்து சாதனை புரிந்துள்ளார்கள். இவர்களில் பெரும்பான்மையானோர் இலங்கையின் தலைமன்னாரிலிருந்து இந்தியாவின் தனுஷ்கோடிக்கோ அல்லது தனுஷ்கோடியிலிருந்து தலைமன்னாருக்கோ நீரை நீந்தி சென்றவர்கள் ஆவார். இது தவிர மேலும் சிலர் குழுவாக ரிலே மற்றும் மரத்தான் முறையில் பாக் ஜலசந்தி கடலை நீந்தி கடந்துள்ளார்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்த சத்துரி நகாது என்ற நீச்சல் வீராங்கனைக்கு வலது காலில் பிறவி குறைபாடு காரணமாக மேல் மூட்டு துண்டிக்கப்பட்டு செயற்கையாக வடிவமைக்கப்பட்ட காலை கொண்டு நடக்கும் மாற்றுத்திறனாளி. இவர் முன்னதாக பாரா நீச்சல் போட்டிகளில் கலந்து கொண்டு 3 பதக்கங்களை பெற்றுள்ள சற்றுரி தக்காத இயலாமைக்கு சாதனைக்கும் உள்ள தூரத்தை நீந்தி கடந்து சாதனை படைக்க வேண்டும் என இலங்கையில் உள்ள தலைமன்னாரிலிருந்து இந்தியாவில் உள்ள தனுஷ்கோடி வரையிலான பாக் ஜலசந்தி கடலை நீந்தி சாதனை புரிவதற்காக வெள்ளிக்கிழமை அதிகாலை 5:30 மணிக்கு அளவில் தலைமன்னாரிலிருந்து கடலில் குதித்து நீந்தி தொடங்கியமை மாலை 4:55 மணியளவில் தனுஷ்கோடி அரிச்சல்முனை கரையை வந்தடைந்தார். இந்த சாதனைக்காக 11 மணி நேரம் 5 நிமிடங்கள் சத்துரி எடுத்துக்கொண்டார். அரிச்சல் முனையை வந்தடைந்த சத்துரி நக்காதவை அவரது தாய் கண்ணீர் மல்க முத்தமிட்டு வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து சுங்கத்துறை கண்காணிப்பாளர், மறை போலீசார் உள்ளிட்டோர் வரவேற்றார்கள். அதைப்போல மற்றொருவரான மாற்றுத்திறனாளியான பல்கா கணேஷ் தலைமன்னார் முதல் தனுஷ்கோடி அரிச்சல் முனை வரை 10 மணி நேரம் 30 நிமிடத்தில் நீந்தி கடந்தார். மாற்றுத்திறனாளியான பரா நீச்சல் வீராங்கனை தலைமன்னாரிலிருந்து அதிகாலை கடலில் குதித்து நீரில் தொடங்கிய போது ஜல்லி மீன்கள் மற்றும் கடல் நீரோட்டம் காரணமாக தொடர்ந்தும் நீந்துவதில் கடும் சிரமம் ஏற்பட்டது. இருப்பினும் கடும் சிரமத்தை எதிர்கொண்டு தனுஷ்கோடி அரிச்சல் முனை கரையை அடைந்து சத்ரி நகாது சாதனை படைத்துள்ளார்.
நாட்டில் நிலவும் வெப்பமான வானிலை குறித்து வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு, தெற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மற்றும் இரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களின் சில பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் உள்ளது. எனவே வேலையின் போது போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது, நிழலான பகுதிகளில் முடிந்தவரை ஓய்வெடுப்பது என்று முக்கியம் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பால் அண்மையில் விதிக்கப்பட்ட தீர்வை வரி தொடர்பில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட இலங்கை குழு ஒன்று அமெரிக்காவுக்கு புறப்பட்டுள்ளது. அந்த பேச்சுவார்த்தை ஏப்ரல் 22ஆம் தேதி நடைபெறும் என தொழிலாளர் அமைச்சரும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சருமான பேராசிரியர் அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளை சந்திப்பார்கள் எனவும் அமெரிக்காவுடனான முதலீடு மற்றும் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடல்களில் கவனம் செலுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் நிதி ஒதுக்கீடு செய்தல் தொடர்பில் ஜனாதிபதி தெரிவித்துள்ள கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணியின் பொதுச் செயலாளர் மைத்திரி குணரட்ன தேர்தல்கள் குழுவில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நேற்றைய தினம் முறைப்பாடொன்றை பதிவு செய்ததைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள மைத்திரி குணரட்ன இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் வாக்களிக்கக்கூடும் என தற்போது அரசாங்கத்திற்கு புலனாய்வு அறிக்கையினூடாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன் காரணமாக ஜனாதிபதி தற்போது தேர்தல் மேடைகளிலெல்லாம் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் திசை காட்டிக்கு அதிகாரம் வழங்கப்படாவிட்டால் அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட மாட்டாது என தேர்தல் விதிமுறைகளை மீறும் வகையில் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார். ஜனாதிபதியின் இந்த கருத்து சட்டத்துக்கு முரணானது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கட்டாயமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். எனவே ஜனாதிபதியின் இந்த கருத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என மைத்திரி குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் இதுவரையில் 1591 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் 1406 முறைப்பாடுகளுக்கு தீர்வு வழங்கப்படுவதுடன் 185 முறைப்பாடுகள் தொடர்பில் தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெறுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் காவல்துறையிடம் இதுவரை 170 முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.